வணக்கம், நான் Arul Kogilan. மீண்டும் உங்களை Udhayam நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் இன்று என்ன பேசணும்னு நினைச்சேன்னு சொன்னால், இன்றைக்கு நான் ஒரு காலையில் நியூஸ் ஒன்று பார்த்து கொண்டிருக்கும் போது ஒரு சர்வதேச நாளிதழுடன் அனுரகுமார திசாநாயக்க, இன்றைய ஜனாதிபதி வேட்பாளர், தேசிய மக்கள் சக்தியின் தலைவர், அவர் வந்து ஒரு சர்வதேச பத்திரிகை தாளோட ஒரு நேர்காணல் ஒன்று செய்யப்பட்டிருந்தது. அப்போ அந்த நேர்காணலில் ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருந்தது. அதாவது என்னன்னு சொன்னால், யுத்த காலத்தின் போது நடத்தப்பட்ட போர்க்குற்றங்கள் அல்லது நடத்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள், இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன? அதுக்கு முதல்ல அவர்கள் நேரடியாக ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தாங்க. நீங்க உங்களுடைய அரல் அரசியல் நிலைப்பாடு, அதே போல தத்துவ ரீதியான நிலைப்பாடு, அதன் அடிப்படையில் மனித உரிமைகள் தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் சர்வதேச மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் சட்ட கோவையை ஏற்றுக்கொள்கிறீர்களா? அப்ப அதுக்கு பிறகு கேட்கப்பட்ட கேள்விதான், இலங்கையில் நடத்த இறுதிக்கால யுத்தத்தின் போது நடைபெற்ற போர்க்குற்றங்கள் சம்பந்தமாக உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அப்போது அவர் நல்ல ஒரு பதில் ஒன்று சொல்லி இருக்கிறாரு. என்னன்னு சொன்னா, இலங்கை இந்த நாட்டுல ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வடகிழக்கு விடுதலை புலிகளுடன் ஏற்பட்ட யுத்தம் மட்டுமல்ல, இந்த நாட்டுல அரசாங்க அனுக்கிரகத்துடன் நடாத்தப்படுகின்ற தீவிரவாதம் தொடர்பாக ஒரு பாரிய வரலாறு ஒன்று இருக்கு. அந்த வரலாறு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகள், அதே போல முற்போக்கு சிந்தனையாளர்கள், அதே போல மாணவர் இயக்கங்கள், தொழிற்சங்கங்கள், இது போன்ற பல சமூக மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்து அதற்காக செயற்பட்ட பல பேருட உயிர் இந்த அரச அனுக்கிரகம் கொண்ட பயங்கரவாதத்தினால் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றது. அப்ப ஆகவே தேசிய மக்கள் சக்தின்னு சொல்ற இந்த மக்கள் இயக்கத்தில் பிரதானமாக செயற்படக்கூடிய இந்த மக்கள் விடுதலை முன்னணி அவர்களும் இந்த அரச பயங்கரவாதத்தினால் மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்ட ஒரு தரப்பினர். அப்ப ஆகவே இலங்கையிட நாங்கள் அரசியல் நிலைமையை நாங்கள் ப்ராக்டிக்கலாக பேசணும் அப்படின்னு சொன்னால், அதாவது இன்று யுத்தம் நிறைவடைந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலே ஆகியிருக்கு. அப்போ இந்த பதினைந்து ஆண்டுகள் தவிர யுத்தம் நடந்து கொண்டிருந்தது ஒரு முப்பது ஆண்டுகள். அப்போ இந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள்ல இந்த யுத்தம் ஏற்படுவதற்கான காரணம், அடிப்படையான காரணம், அதுல ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் என்னன்றது எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். ஏன் நான் அதை அப்படி சொல்றேன், நீங்க இப்போ ஒரு உங்களுக்கு ஒரு வருத்தம் ஒன்று வருது, ஒரு காய்ச்சல், ஒரு தலையடி. அப்ப நீங்க வந்து ஒரு அதுக்குரிய மருந்து ஒன்று எடுக்கிறீங்க. சொல்லுவோமே, நீங்க ஒரு பெனடோல் எடுக்கிறீங்க. இது வந்து ஒரு வலி நிவாரணி, இல்லாட்டி ஒரு உங்களோட காய்ச்சலுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை கொஞ்சம் குறைக்கும். ஆனால் உங்களோட உடம்புக்குள்ள உண்மையாக இன்னும் அந்த நோய் செயற்பட்டு கொண்டு தான் இருக்கு. ஆனால் என்ன, இது ஒரு காய்ச்சலோ தடுமலோ சின்ன ஒரு ஒரு தொற்று நோயோ இல்லை. இது வந்து எங்களோட சமூகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்கு இருந்து அரிச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு புற்றுநோய், ஒரு கேன்சர். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்? இந்த கேன்சர் வந்து ஒரு இடத்துல ஆரம்பிச்சு அங்கிருந்து விகாரம் அடைஞ்சு இந்த உடம்பு பூரா பரவி எங்களுடைய இந்த அங்கங்கள் அனைத்தும் செயலிழக்கக்கூடிய இடம் வரைக்கும் வளர்ந்து வந்தது. அதனால் எங்களோட சமூகம் எல்லா பகுதிகளிலையும் நாங்கள் பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறோம். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இந்த முழு இந்த நாட்டில் இனங்களுக்கிடையிலான நல்லிணக்கம், அதே போல இந்த எங்களுடைய தேசிய பிரச்சனை, தேசிய இன பிரச்சனை, இதற்கான காரணம் என்னன்னு சொன்னா நாங்கள் தேடி பார்க்கும் பொழுது இந்த கேன்சரோட ஆரம்ப புள்ளி அடிப்படை இருக்குது எங்கன்னு சொன்னா எங்களுடைய அரசியல் அமைப்புல. அரசியல் அமைப்பினூடாக ஒரு பகுதி மக்களுக்கு அவர்களுடைய பூரண உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கிற அதே தருணத்துல அவர்களுடைய இந்த அரசாங்கத்தோட அவர்கள் பங்கு பெற்றதுக்குரிய வாய்ப்புகள் தடுக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய தமிழ் சமூகத்துல ஒரு உணர்ச்சி, அதாவது இந்த நாட்டுல நான் என்னுடைய மொழியினூடாக என்னுடைய தாய் மொழியை பயன்படுத்தி என்னால என்னுடைய அரசாங்கத்துடன் செயற்பட முடியாது அப்படின்றா இந்த அரசாங்கம் என்னுடைய அரசாங்கம்னு சொல்லி ஒருபோதும் எங்கள் மனதுல தோன்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்ப நாங்க இந்த பிரச்சனைக்கு நாங்க வருவோம். அதாவது என்னன்னு சொன்னா, எங்கள் சமூகம் கட்டாயம் இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளுகிறது, இந்த சமூகம் அறிஞ்ச விடயம், யுத்தத்தின் போது இரு தரப்பினர், அது விடுதலை புலிகள் தரப்பாக இருக்கட்டும் அரச தரப்பாக இருக்கட்டும், இரு தரப்புகளிலும் மனித உரிமை மீறல்கள் மிகவும் சுலபமாக நடைபெற்றன, கட்டாயம் நடைபெற்று இருக்கும். ஏன் நான் உங்களுக்கு இப்படி சொல்றேன்னு சொன்னா, எங்களுக்கு கூட தேவையில்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற சம்பவத்தை நீங்க நினைச்சு பாருங்க. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எப்படியாப்பட்ட ஆக்கள்னு சொன்னா, அவங்களுடைய அதிகார வெறி எப்படியாப்பட்டதுன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த நாட்டு மக்கள் அனைவரும் அந்த வந்து கொண்டிருந்த மஹிந்த ராஜபக்சவின் அரசாங்கத்துக்கு எதிராக, அவர்கள் நடாத்தி வந்த ஊழல் மோசடிகளுக்கு எதிராக, ஏற்கனவே அவர்களால் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக பெருவாரியான தமிழ் மக்களுடைய பங்களிப்புடன் மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதி ஆகினார். ஆனா அவர்கள் இழந்த அந்த அதிகாரத்தை மீள பெறுவதற்காக அவர்கள் இந்த நாட்டிட அப்பாவி குடிமக்களை அவர்களுடைய வா வருடத்துல மிக முக்கியமான ஒரு புனித நாள் அன்று ஒரு தீவிரவாத தாக்குதல் மூலம் அவர்களோட உயிர்களை பறிச்சாங்க. எங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி எப்படியாப்பட்ட ஒரு நாடகம் இந்த நாட்டில் அரங்கேற்றப்பட்டதுன்னு சொல்லி ஒரு கோட்டாபய ராஜபக்ச என்ற ஒரு ஜனாதிபதி வேட்பாளர், கோட்டாபய ராஜபக்ச எனும் ஒரு ஜனாதிபதி வேட்பாளரின் அரசியல் பிரவேசத்தை வலிமைப்படுத்துறதுக்கு, அவருக்கான தேவையை ஏற்படுத்துறதுக்காக முன்னூறுக்கு மேற்பட்ட அப்பாவி மக்கள் தங்களோட உயிரை இழக்க வேண்டி நேரிட்டது. எங்களோட கண் முன்னால அரசியல் நோக்கத்திற்காக நடாத்தப்பட்ட ஒரு மாபெரும் மனித உரிமை மீறல் மட்டுமல்ல, இது ஒரு ஆக்ட் ஆஃப் டெரரிசம், இது ஒரு பயங்கரவாத செயல். இந்த நாட்டில் பயங்கரவாத தடை சட்டம் இருக்கு, விசேடமாக ப்ரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட். ஆனால் இந்த பயங்கரவாத தடை சட்டம் மாணவர் தலைவர்கள், மாணவர் அமைப்புகள், தொழிற்சங்கங்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், நீதி கோரக்கூடிய மனிதர்களுக்கு எதிராக செயற்படும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் உண்மையான பயங்கரவாதிகளுக்கு எதிராக, உண்மையான கொலைகாரர்கள், உண்மையான குற்றவாளிகளுக்கு எதிராக மௌனமாக இருக்குது இந்த சட்டம். அப்ப ஆகவே நாங்க ஒன்று புரிஞ்சு கொள்ளணும், இந்த நாட்டோட ஆட்சி அதிகாரம் ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்திட்ட இருக்கு. அவங்க ஒருவரை மாறி ஒருவர் காப்பாற்றி கொண்டே இருக்கிறாங்க. நீங்க நான் உங்களுக்கு சொன்ன உதாரணம், மைத்ரிபால சிறிசேன தலைமைத்துவம் எடுக்கும் பொழுது அவர் மஹிந்த ராஜபக்ச மற்றும் அவருடைய குலத்து அவருடைய குழுவுக்கு எதிராக சரியாக சட்டத்தை செயற்படுத்தி இருந்தால் இவர்கள் யாரும் மீண்டும் அரசியலுக்கு வரவே முடியாது. உங்களுக்கு தெரியும், இலங்கையில இப்படியான ஒரு செயலுக்கு அவருடைய குடியுரிமையை பறிக்கக்கூடிய சக்தி எங்களுடைய சட்டத்திற்கு இருக்கு. ஆனால் அதை செயற்படுத்துவதற்கான நேர்மையோ நோக்கமோ எங்கள் நாட்டில் அரசியல்வாதிகளிடம் இல்லை. அப்ப ஆகவே இதை காலங்காலமாக பார்த்து வந்த மக்கள் இன்று உண்மையிலே இந்த நாட்டில் ஒரு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை முழுசாக இழந்து போயிருக்கிறார். இதுதான் உண்மை. அந்த இந்த நாடு என்னுடைய நாடுன்ற உணர்ச்சி எங்களோட மக்களுக்கு வரணும்னு சொன்னா கட்டாயம் நாங்க இதை செயற்படுத்தி ஆகும். அப்ப உண்மையில இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் அரசியல் இயக்கங்கள், அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள் இவர்கள் யாரிடையும் பொறுப்புக்கூறல் என்ற விஷயம் இல்லை, அக்கௌண்டபிலிட்டி. அதே போல இவங்க யார்கிட்டையுமே வெளிப்படைத்தன்மை இல்லை, டிரான்ஸ்பரன்சி.
அக்கௌண்டபிலிட்டி, அதாவது பொறுப்பு கூறுதல், அதே போல டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை, இந்த இரண்டும் அரசியலில் இருக்குமா இருந்தால் ஒழிய மக்கள் அரசியல் மீது நம்பிக்கை வைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. என்று சொன்ன மக்களை நீங்க குறை சொல்லவே முடியாது. அவர்கள் இதை பல தசாப்தங்களாக கடந்து வந்துட்டாங்க. அப்ப ஆகவே இன்று ஒரு மாற்று சக்தியாக ஒரு புதிய ஆட்சியை கைப்பற்றுவதற்காக வரக்கூடிய ஒரு அமைப்பு, அதுலேயும் நாங்கள் இதை இது ஒரு வரலாற்று தருணம், அதாவது வரலாற்றில் மிகவும் முக்கியமான ஒரு வித்தியாசமான தருணம். ஏன் இதுவரைக்கும் பல ஆட்சி மாற்றங்கள் இந்த நாட்டுக்குள்ள நடந்திருக்கு. ஆனா இந்த ஆட்சி மாற்றங்கள் எல்லாமே ஒரு வர்க்கத்துக்கு இடையில நடக்கிற ஆட்சி மாற்றம். நாங்கள் முதல் எங்களுடைய ஒரு அத்தியாயத்தில் நாங்கள் பேசியிருந்தோம் என்ன, இந்த நாட்டில் அரசியல் என்பது ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்தினருக்கு மட்டுப்படுத்தப்பட்டதாக காணப்படுகின்றது. சாதாரண மக்கள், என்ன போல ஒரு சாதாரண மனிதனுடைய மகனோ மகளோ இந்த நாட்டில் அரசியல் செய்ய முடியுமான்னு சொன்னா அது ஒரு மாபெரும் கேள்விக்குறி. அப்ப ஆகவே எங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த நாட்டில் நடந்த அனைத்து குற்றச்செயல்களும், அது ஊழல் சம்பந்தப்பட்டவையா இருக்கலாம், அது வலிந்து காணாமாக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், அரசியல் கைதிகளாக இருக்கலாம், அதே போல கொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள், இதுபோல பல முக்கியமான முக்கியமான குற்றச் செயல்களுக்கு இந்த சமூகம் ஒரு நீதி கேட்டு காத்திருக்கின்றது. அப்ப ஆகவே ஒரு மாற்று சக்தியாக தங்களை முன்வைக்கக்கூடிய ஒரு இயக்கத்தினுடைய கடமை என்னன்னு சொன்னா, இந்த மக்களினுடைய நீதிக்கான தேவையை புரிந்து கொண்டு அதற்கு தேவையான வழிவகையை செய்வது. நாங்கள் பார்ப்போம்னு சொன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய நீதி சட்டங்கள் போதுமானவை. இந்த குற்றங்களுக்கு எதிராக சரியான முறையில் தண்டனையை வழங்குவதற்கு போதுமான அளவு சட்டத்தில் இடம் இருக்கின்றது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா அரசியல் நோக்கம், அதாவது இந்த நீதி மக்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் யாரும் அரசியல் செய்யலை. ஏன் இந்த வாக்குறுதி கொடுக்கக்கூடிய ஒரு வாக்குறுதி, இந்த வாக்குறுதி வந்து தேர்தல் காலங்களில் மிகவும் லாபமா விற்பனை ஆகக்கூடிய ஒரு வாக்குறுதி. நீங்க யாரை பார்த்தாலும் ரணில் விக்ரமசிங்கவா இருக்கட்டும், சஜித் பிரேமதாசாவா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இன்று எதையுமே சொல்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க, யாரையும் தங்களோடு சேர்த்துக் கொள்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவருடைய கருத்தியலில் மிகவும் தெளிவாக, மிகவும் நேர்மையாகவும் தெளிவாகவும் இருந்திருக்கிறார். அதாவது என்னன்னு சொன்னா, அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி, நீங்கள் மனித உரிமைகளை பாதுகாக்கும் பாதுகாப்பீர் என்று சத்திய பிரமாணம் எடுத்து ஜனாதிபதி ஆவீர்களாக இருந்தால் இந்த நடாரி இந்த நாட்டில் நடைபெற்றதாக கூறப்படும் போர்க்குற்றங்கள் தொடர்பாக உங்களுடைய செயற்பாடு எப்படியாக இருக்கும்? அவர் பதில் சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொன்னா, இந்த நாட்டில் இருக்கிற தாய்மார், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், மனைவிகள் அவருடைய கணவனை, மகனை, அப்பாவை இழந்துட்டு அவர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரியாம காத்திருக்கிறாங்க. இராணுவத்திட சரணடையப்பட்டவர்கள், போலீசால் கைது செய்யப்பட்டவர்கள், யுத்தத்தின் போது முகாம்களில் காணாமல் போனவர்கள், அதன் பிறகு நாட்டை விட்டு தப்பி வெளிநாடு சென்றவர்கள், ஒரு பல பேர் இந்த பட்டியலுக்குள்ள இருக்கிறாங்க. அதே போல இன்னும் தொடர்ச்சியாக அரசியல் கைதிகள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்ப ஆகவே ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக அவர் ஒரு தெளிவான பதில் கூறியிருக்கிறார். என்ன, இந்த நாட்டில் நடைபெற்ற அனைத்து அநீதிகளையும் கண்டறிவதற்காக, இந்த உண்மையை வந்து வெளிக்கொண்டு வருவதற்காக, ஏன்னு சொன்னா அரசாங்கமே முன்னின்று பல சோதனைகளை மேற்கொண்டு இங்கே குற்றம் நடக்கவில்லை என்று கூறப்பட்டிருக்கின்றது. உதாரணத்துக்கு நீங்க எடுங்க, மத்திய வங்கி கொள்ளையின் போது பிணைமுறி மோசடி சம்பந்தமாக உருவாக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு கோப் கமிட்டி தலைமையில அந்த என்ன பரீட்சை நடத்தப்பட்டது. அதன் விளைவாக இந்த அரசாங்கத்தை சேர்ந்த அமைச்சர்களே ஒன்றாக இணைந்து சொன்ன விடயம் என்ன, இங்கே ஒரு உண்மையான குற்றச்செயல் நடக்கவில்லை. இதே செயற்பாடு இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் நடந்திருக்கு. அப்ப அது தொடர்பான பின்னணியை அலசி ஆராய்ந்துதான் அதுல இருந்து பதிலை கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. அப்ப ஆகவே இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு நாங்க எதிர்பார்க்கிறது இவர்கள் தண்டிக்கப்படணும், அது கட்டாயமா தண்டிக்கப்படணும், அதுல ரெண்டாவது கேள்விக்கிடம் இல்லை. ஆனா அந்த தண்டனையை தீர்மானம் செய்வதற்கான உரிமை ஒரு அரசியல்வாதியாகவோ ஒரு ஜனாதிபதியாகவோ ஒரு மக்கள் இயக்கத்தின் தலைவராகவோ அந்த தண்டனையை தீர்மானிக்கிறதுக்குரிய உரிமை எங்களுக்கு இல்லை. இதுதான் தோழர் சொன்ன பதில். அவருடைய அவர் சொல்ல நினைத்த கருத்து, நாங்கள் நியமிக்கக்கூடிய இந்த உண்மையை அறிவதற்கான ஜனாதிபதி ஆணைக்குழு உண்மையில் இந்த நாட்டில் நடைபெற்ற குற்றங்கள் அனைத்தையும் முதலாக கண்டுபிடிக்கணும். நான் உங்களுக்கு நாங்கள் வந்து இதை வந்து இயலும் ப்ராக்டிக்கலான ஒரு இடத்துல இருந்து பேசுவோம்னு சொன்னா, இன்றைக்கு இராணுவத்துக்குள்ள நான் சொல்றேன் நடைபெற்ற சம்பவங்கள் தொடர்பான ஆவணங்கள் ஆதாரங்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெறணும்னு சொன்னா அதை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு குறிப்பிட்ட ஒரு சுதந்திரம் ஒன்று வழங்கப்பட வேண்டியிருக்கு. இப்ப நான் சொல்ற இந்த கருத்து மிகவும் கண்ட்ரவர்ஷியலான கருத்தாக இருக்கலாம். அதாவது என்ன, மக்களால ரெண்டு மாதிரி ஏற்றுக்கொள்ள ஒரு இது நியாயமான உண்மை வெளிப்படைத்தன்மையுடன் அரசியல் பேசப்படுகின்றது என்று அதை பாராட்டக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. இப்படி அவங்களுக்கு அரசியல் செய்ய தெரியுமா, இதுவா அரசியல்னு சொல்லி கேட்டு அதை கேவலப்படுத்துறதுக்கு மக்கள் இருக்கிறாங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், உண்மையா இப்படியான குற்ற செயல்கள் சம்பந்தமாக இவ்வாறான குற்ற செயல்கள் சம்பந்தமாக விசாரணைகள் நடத்தப்படும் போது நடாத்தப்படும் போது அது தொடர்பான சரியான உண்மையான தகவல்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னா அதுக்குள்ளே இருக்கவர்கள்ட்ட இருந்து தான் எங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். நேரடியாக எனக்கு தண்டனை கிடைக்கும், நானும் இதில் ஒரு பங்குதாரி என்ற நிலையில அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள தயாராக இருப்பார்கள். ஆனால் உண்மையில இங்க தேவை ஒரு ஒரு துப்பாக்கியால ஒருத்தர் சாகுறாருன்னு சொன்னா அந்த துப்பாக்கியை பிடிச்சு நாங்க சிறையில வச்சு அது கரல் கட்ட விட்டா அது நியாயமா இருக்குமான்னு எனக்கு தெரியல. நான் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். உண்மையில அந்த துப்பாக்கியை எடுத்து ஒருத்தரோட தலையை நோக்கி எய்ம் பண்ணி சுட்டு கொண்டவரைத்தான் நாங்க ஜெயில வைப்போம். அப்ப ஆகவே இந்த விடயம் தொடர்பாகவும் உண்மையில் அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற ஆணைகளை நிறைவு செய்த சிப்பாய்களும் போராளிகளும் இருக்கிறாங்க. அதே மாதிரி அவர்களுக்கான ஆணையை பிறப்பிச்ச அந்த தலைவர்கள் இருக்கிறாங்க. இன்று அந்த தலைவர்களுடைய அரசியல் நோக்கத்திற்காக கீழே இருக்கக்கூடிய அனைவரும் இன்று காவு கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப நாங்க செய்யக்கூடிய ஒரே வேலை, அதாவது இந்த சரியான முறையில இந்த விசாரணை நடைபெற்று அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னு சொன்னா இந்த அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய ஒத்துழைப்பு தான், அந்த அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய ஒத்துழைப்பு தான் எங்களுக்கு மிகவும் முக்கியமான காரணமாக அமையும். அப்ப ஆகவே நிறைவாக நான் என்ன சொல்ல விரும்புகிறோம்னு சொன்னா, இந்த நாட்டுல அவங்க அவர்களுடைய ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இவ்வாறு கூறுகிறார். என்னன்னு சொன்னா, இன, மத, மொழி, சாதி அல்லது பால்நிலை என்பவற்றை அடிப்படையாக கொண்டு எந்த ஒரு பிரஜையோ ஒரு சமூகமோ அவமதிப்பிற்கோ துன்புறுத்தலுக்கோ அழுத்தத்திற்கோ அல்லது அநீதிக்கோ ஆளாக முடியாது என்பதை நாங்கள் அரசியல் அமைப்பினூடாக உறுதி செய்வோம். அதே போல் இங்கு செயற்படக்கூடிய செயற்பாடுகளாக சட்ட ரீதியான அதிகாரங்களை கொண்ட பாரபட்சத்திற்கு எதிரான ஒரு ஆணைக்குழு ஒன்றை ஸ்தாபித்தல். இந்த நாட்டுல பாரபட்சம் காட்டப்படும் சொன்ன உங்களோட மொழி அடிப்படையில், இனம் அடிப்படையில, பால்நிலை அடிப்படையில, வேற ஏதாவது உங்களோட தனிப்பட்ட உங்களுடைய கருத்து காரணமா நீங்க பாதிக்கப்படுவீங்கன்னு சொன்னா கட்டாயம் அதுக்கு எதிராக உங்களுக்கு முறையீடு செய்வதற்கு பாரபட்சத்துக்கு எதிரான ஆணைக்குழு நியமிக்கப்படும். அதே போல பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை உள்ளிட்ட அடக்குமுறை சார்ந்த அனைத்து சட்டங்களும் இல்லாதொழித்து மக்களின் சுதந்திரத்தை உறுதி செய்தல். அதையும் தாண்டி எங்களுடைய தமிழ் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கக்கூடிய இன்று வட மாகாணத்துல, கிழக்கு மாகாணத்துல தமிழர்கள் செறிவாக வாழ்ந்து கொண்டிருந்த பகுதிகளில் ஏற்படுத்தப்படுகின்ற வலிந்து உருவாக்கப்படும் குடியேற்றங்கள் இன்று வடகிழக்கு பகுதியின் சனத்தொகையை மாற்றி அமைக்கும் செயற்பாடுகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. அதே போல அரசியல் அமைப்பின் பதினாறாவது திருத்தத்தின் கீழ் ஏற்றுக்கொள்ளப்பட்ட படி தேசிய மொழிக் கொள்கை ஒன்று அவசியம். அதற்கான வளங்களையும் வசதிகளையும் பெற்றுக் கொடுப்போம் என்பதை உறுதி செய்கின்றோம். அதே போல வடகிழக்கு உள்ளிட்ட ஏனைய பிரதேசங்களில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற படுகொலைகள், காணாமல் போக செய்யப்பட்டவர்கள் மற்றும் ஆட்கடத்தர்கள் தொடர்பான புலன் விசாரணை மேற்கொண்டு நீதி நிலைநாட்டப்படும். அதாவது இங்கு நாங்கள் சொல்ல நினைக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, எங்களுடைய மக்கள் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிற இந்த நீதியை நிலைநாட்டல், இந்த நாட்டில் இருக்கிற அனைவருக்கும் சட்டம் சமமாக பாரபட்சம் இன்றி, உங்களுடைய அரசியல் பின்னணி எப்படியாப்பட்டது, உங்களோட பணபலம் எப்படியாப்பட்டது, உங்களுடைய தாயார் தந்தையார், உங்களுடைய குடும்பம் என்ன, உங்களுடைய இது அனைத்தையும் கடந்து இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் நியாயமாக நீதி கிடைக்கும் என்பதை உறுதி செய்வதே எங்களுடைய ஒரே நோக்கம். ஆகவே நாங்கள் மிகவும் நேரடியாக வெளிப்படையாக மக்கள் மயப்பட்ட ஒரு அரசியலை செய்ய விரும்பும் ஒரு இயக்கம். அதாவது நாங்கள் உங்களுக்கு சொல்லுற ஒரு விஷயத்தை நாங்க சொல்ல முன்னுக்கு ஆயிரம் தரம் யோசிக்கிறோம். ஆனா உங்களுக்கு நாங்கள் சொல்லி இதை நாங்கள் செய்வோம் என்று உறுதிமொழி அளிக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் கட்டாயம் செய்து முடிப்போம், நடாத்தி காட்டுவோம் என்பதில் எங்களுக்கு நூறு சதவீத நம்பிக்கை இருக்கின்றது. ஏனென்று சொன்னா நாங்கள் நாங்களும் பாதிக்கப்பட்டவர்கள். இன்று பாதிக்கப்பட்டவர்கள் கையில இந்த நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டோம்னு சொல்லுவாங்க. அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை நாங்கள் பெற்றுக்கொண்டால் ஒழிய வேறு எந்த வழியிலும் எங்களுடைய சாதாரண பொதுமக்களுக்கு நீதி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த நாட்டில் இல்லை. அப்ப ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். எங்களால முடிஞ்ச ஒத்துழைப்பை இந்த இயக்கத்துக்கு வழங்குவோம். நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்தால் ஒழிய நாங்கள் பிரிந்து நின்று ஒரு நாளும் எங்களுடைய எங்களுடைய எதிர்பார்ப்புகளை அபிலாசைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியாது என்பதே என்னுடைய கருத்து. இந்த நாட்டில உண்மையாக நீதி நிலைநாட்டப்படணும்னு சொன்னா, இந்த நாட்டுல புதிய அரசியல் அமைப்பு வந்து வெற்றிகரமாக அனைத்து மக்களுக்கும் சமமானதாக அமையணும்னு சொன்னா, வடகிழக்கு மட்டுமல்ல, மத்திய மலைநாடு மட்டுமல்ல, இந்த நாடின் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் இருந்து எங்களுடைய அனைத்து வகையான மக்கள், தமிழ், சிங்கள, முஸ்லீம், வேறு அனைத்து மக்களும் ஒன்றாக சேர்ந்து எங்களுக்கு தேவையான ஒரு புதிய எதிர்காலத்தை உருவாக்குவோம். அதற்காக நாங்கள் பாடுபடுவோம் என்று நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே இறுதியாக நான் கூற விரும்பும் விடயம் என்னவென்றால், இந்த நாட்டில் சமூக புதைகுழிகள் இருக்குமாயின் இன்னும் காணாமலாக்கப்பட்டு அவர்களுடைய தாய் தந்தையர் ஏங்கிக் கொண்டிருக்கும் இந்த குடும்பங்களிற்கு உண்மையில் இந்த நாட்டில் என்ன நடந்தது, எத்தனை பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுடைய எச்சங்கள் இன்று எங்கே இருக்கின்றன, அதை தேடி கண்டுபிடித்து அதில் மரபணு பரிசோதனை செய்து உரிய குடும்பங்களிற்கு அவர்களுடைய இறுதிக்கிரிகளை செய்வதற்காக அவர்களுடைய எச்சங்களை கையளிக்கும் அதே நேரத்தில் அவர்களுக்கான மரண சான்றிதழையும் அதற்கான அவர்கள் தாங்கிக் கொண்ட பேர் வலி, மாபெரும் உயிர் சேதம், அதே போல பொருட்சேதம், அதே போல அவர்கள் இழந்த இளமை, அவர்களுடைய வாழ்க்கை மீண்டும் கிடைக்கப் போவதில்லை. ஆனால் அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக எங்களால் செய்யக்கூடிய அனைத்து செயற்பாடுகளையும் நாங்கள் செய்வோம் என்று உங்களுக்கு நாங்கள் உறுதியளிக்கின்றோம். அதே போல் இந்த இடத்தில் நான் கூறியபடி இந்த புதிய உதயம் என்பது ஒரு அரசியல் கலந்துரையாடலுக்கான களம். ஆகவே இதை பார்க்கக்கூடிய நீர்கள் நீங்கள் இதை பகிருங்கள். கட்டாயமாக இந்த கருத்தினை எங்களுடைய சமூகத்துக்கு கொண்டு போய் சேருங்கள். அதே போல் உங்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமானவை. அதை நீங்கள் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பெட்டியில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் முன்வையுங்கள். நாங்கள் சொன்ன விடயத்தில் எதை நாங்கள் தவறுவிட்டு இருக்கிறோம் என்று சொல்லுங்கள், நாங்கள் திருத்திக் கொள்கிறோம். இதுதான் எங்களுடைய பிரச்சனை. இலங்கையினுடைய அரசியல் வந்து ஒரு நாளும் நாங்க மக்களோட பேசி மக்களிட்ட இருந்து விடயங்களை பெற்றுக்கொண்டு ஒரு அரசியல் செய்யப்படவே இல்லை. அப்ப ஆகவே இந்த நாட்டில் ஒரு புதிய யுகம், வெளிப்படையான நம்பகத்தன்மையான மக்களுடன் இணைந்த மக்களும் பங்களிப்பு செய்கின்ற ஒரு புதிய அரசியலை இந்த நாட்டில் உருவாக்குவோம். அதற்காக அனைவரும் பாடுபடுவோம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் Arul Kogilan. மீண்டும் இன்னொரு புதிய உதயம் நிகழ்ச்சியில் நாங்கள் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.